வீட்டில் துடைப்பம் எப்படி வைத்தால் நல்லது என்று பார்ப்போம்.
லட்சுமி தேவி நூற்றி எட்டு பொருட்களின் வாசம் செய்வதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் வீடு கூட்ட பயன்படும் துடைப்பம் லட்சுமி தேவியின் விருப்பமான ஒரு பொருளாக கருதப்படுகிறது. நம் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள உதவுவதில் துடைப்பதற்கு முக்கிய பங்கு உண்டு. வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் இந்த துடைப்பத்தை எங்கு வைக்க வேண்டும் என்பதற்கு வாஸ்து சாஸ்திரத்தில் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே துடைப்பத்தை எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வைக்கலாம் என்று நினைப்பது மிகவும் தவறான செயல். அவ்வாறு வைத்தால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் அகலும் என்பதும் ஐதீகம். அதே சமயம் வீட்டில் நன்மை தரும் விஷயங்களும் அகலும். இது மட்டுமின்றி வீட்டில் நினைத்த இடத்தில் துடைப்பத்தை வைத்தால் வறுமை நிலை அதிகரிக்கும் என்றும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எந்த திசை வைக்க வேண்டும்? நம் வீட்டில் மகிழ்ச்சி, செல்வம் செழிக்க வேண்டும் என்றால் துடைப்பத்தை எப்போதும் வீட்டில் தெற்கு அல்லது தென்மேற்கு திசையில் வைக்க வேண்டும். வடகிழக்கில் துடைப்பம் வைப்பதை தவிர்க்க வேண்டும். எப்போதும் துடைப்ப முகம் கிழக்கு நோக்கி வைப்பது அதிக பலன்களைத் தரும். மேலும் வீட்டில் பணத்தை மறைத்து வைப்பது போல துடைப்பத்தையும் எப்போதும் மறைத்து வைக்க வேண்டும். பழசை தூக்கி எறியுங்கள். பழைய துடைப்பம் வீட்டில் இருந்தால் உடனடியாக அப்புறப்படுத்திவிட வேண்டும். இல்லாவிட்டால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நிலவும். அதேபோல் தடைப்பத்தை தலைகீழாக நிற்க வைக்கக்கூடாது. அவ்வாறு வைத்தால் வீட்டில் எதிர்மறையான விளைவுகள் அதிகரிக்கும். வீட்டில் பணத்தை துடைத்துவிடும் என்கிறார்கள். துடைப்பத்தை எப்போதும் கால் படாத இடத்தில் படுத்த நிலையில் மறைத்தவாறு வைக்க வேண்டும் என்கின்றனர். எங்கு வைக்கலாம்? வீட்டில் பாத்திரம் கழுவும் இடத்தின் அருகில் துடைப்படத்தை வைக்கலாம். அதேபோல் மின்சார பெட்டி இருக்கும் இடத்துக்கு அருகில் வைக்கலாம். அல்லது கழிவுநீர் செல்லும் வழி அமைந்திருக்கும் இடங்களில் வைக்கலாம் என்கிறது வாஸ்து சாஸ்திரம். வீடு கூட்ட பயன்படும் இந்த துடைப்பத்தை நினைத்த இடங்களில் வைக்காமல் வாஸ்து சாஸ்திரப்படி முறையான இடங்களில் வைத்துக் கொள்ளுங்கள். துடைப்பம் பெருக்கும் திசை. துடைப்பத்தை வைக்கும் திசையைப் போல அதை பயன்படுத்தும் திசையும் முக்கியமானதாகும். வீட்டை நீங்கள் சுத்தம் செய்யும் போது முதலில் மேற்கு அல்லது வடக்கு திசையில் இருந்து துடைக்க தொடங்க வேண்டும். அதனால் உங்கள் வீட்டில் லட்சுமி தாங்குவதோடு லட்சுமியின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பெருக்கிய பின் குப்பைகளை குப்பை தொட்டியில் போட வேண்டும். குப்பைகளை ஆங்காங்கே குவித்து வைத்தால் உங்களின் வறுமையும் கஷ்டங்களும் அதிகரிக்கும். வீட்டில் உள்ளவர்கள் வெளியே சென்ற பின் பெருக்கக்கூடாது. வீட்டில் உள்ளவர்கள் வெளியே போனவுடன் வீட்டை பெருக்கவும் துடைக்கவும் செய்யக்கூடாது. வெளியே சென்று சிறிது நேரம் கழித்து செய்யலாம். புதிய துடைப்பம் வாங்க எல்லா நாட்களும் சிறந்த நாட்கள்தான். ஆனால் சனிக்கிழமை துடைப்பம் வாங்குவது இன்னும் நல்ல பலன்களை கொடுக்கும் என கூறப்படுகிறது. வியாழன் மற்றும் வெள்ளியில் விளக்குமாறு வாங்கக்கூடாது.
துடைப்பம் சிறியதாக இருந்தால் அதை விரைவில் மாற்ற வேண்டும். துடைப்பம் நீளமாக இருந்தால் துடைப்பது எளிது. துடைப்பம் வைக்கும்போது கவனிக்க வேண்டியவை. துடைப்பத்தை எக்காரணம் கொண்டும் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. கதவுக்கு அருகிலும் வைப்பது நல்லது அல்ல. துடைப்பத்தை எப்போதும் செங்குத்தாக வைக்காமல் கிடைமட்டமாக வைக்க வேண்டும். துடைப்பத்தின் மீது கால் படாமல் பார்த்துக் கொள்ளவும். கூரை அல்லது மொட்டை மாடியில் துடைப்பம் வைக்கக்கூடாது. எப்போதுமே மறைத்து வைக்க வேண்டும். தூய்மை செய்யும் துடைப்பத்திற்கு நாம் மரியாதை கொடுக்கிறோமோ? அதை எப்படி பராமரிக்கிறோம், எங்கு வைக்கிறோம் என்பதும் முக்கியம். சுத்தம் செய்த பின் அதை முறையாக பராமரிப்பதும் அவசியம். மேலும் ஒருவரது வீட்டில் உள்ள துடைப்பம் வேறு யாருக்கும் பயன்படுத்தக்கூடாது. துடைப்பத்தை வீட்டில் எந்த ஒரு கனமான பொருட்களின் கீழும் வைக்கக்கூடாது. அந்தி சாயம் முன் வீட்டை பெருக்கி சுத்தம் செய்தல் வேண்டும். துடைப்பத்தை தெரிந்தோ தெரியாமலோ மிதிக்கக்கூடாது. துடைப்பத்தை ஒருபோதும் எரிக்கக்கூடாது. பழைய துடைப்பத்தை மாற்ற வேண்டுமென்றால் சனிக்கிழமைகளில் செய்வது நல்லது. துடைப்பம்தானே என்று எண்ணாமல் அதற்குரிய சரியான முறையில் பயன்படுத்தினால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.